Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஸ்டவ் பக்கமே போகாமல் ஒரு சூப்பரான நுறுக்கு தீனி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க செய்யலாம். செய்கிறதுக்கு முன்னாடி இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். தேவையான பொருட்கள் பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு மசாலா பொருட்கள்: தனி மிளகாய் தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, பொரி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. பாருங்கள், கேரட் துருவுனது, கொத்தமல்லி தழைகள், தக்காளி, வெங்காயம், குக்கும்பர், லெமன். இந்த காய்கறிகள் தான் நான் எடுத்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ எடுத்துருக்கிற பொரியிலேருந்து நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பொரியை மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபைனாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். தக்காளி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெள்ளரிக்காய் சேர்த்துக்கிறேங்க. வெள்ளரிக்காயையும் நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கேரட் நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா துருவிடுங்க. 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்குங்க. இது கூட ஆம்ச்சூர் பவுடர் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொரி மட்டும் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ தான் இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. பொரியில் கண்டிப்பாக உப்பு இருக்கும், அதனால் கவனமாக சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சமாக லெமன் ட்ராப்ஸ் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நீங்கள் வேக வச்ச வேர்க்கடலை பயிர் சேர்த்துக்கலாம், மாங்காய் துருவி சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். இப்போ நான் இருக்கிறத வச்சு சிம்பிளாக செஞ்சு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. பொரி வச்சு அடுப்பு பக்கமே போகாமல் நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பாய்.